எல்லாம் ஒன்று கூடி ஊர்க்கதை பேசிக் கொண்டிருப்பார்கள். அந்த நேரத்தில் எங்களை ஒத்த அக்கம் பக்கத்து பிள்ளைகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஆங்காங்கே கபடியும் நொண்டியும் ஆடிக்கொண்டிருப்போம். பெற்றவர்கள் பேசி முடித்து வீடு போகும்போது நாங்கள் எல்லாம் பிரியா விடை பெற்று வீடு வருவோம். அப்படி கழிந்த காலங்கள் எல்லாம் நினைவேடுகளில் இனிமை நிறைந்த பக்கங்கள்.
சனி ஞாயிறு விடுமுறை தினங்கள் எல்லாம் சந்தோஷ நிறைந்த பக்கங்கள். அன்றைய தினங்களில் எங்கள் அப்பாவும் அவரை ஒத்த அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்களும் எலி வேட்டை, அணில் வேட்டை என்று கிளம்பி விடுவார்கள். சில சமயம் முயல் வேட்டைக்கும் போவார்கள்.